ஆசிரியர்கள் போராட்டம் பேச்சுவார்த்தை மூலம் அனைவரும் ஏற்றுக்கொள்ளும் வகையில் நல்ல முடிவு எடுக்கப்படும். பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி காரைக்குடியில் பேட்டி. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பொன்னகரில் உள்ள அழகப்பா பல்கலைக்கழக முன்னாள் மாணவர்கள் பூங்காவில் கல்வி கொடைவள்ளல் அழகப்பரின் மார்பளவு திருவுருவச் சிலையை பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் திருமதி ஆஷா அஜித், கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி செய்தியாளர்களிடம் பேசும்போது,
படிப்படியாக அதோடைய சிரமங்கள் வந்து மிக விரைவில் முழுமையாக அது குறைந்துவிடும். டீச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் பாடத்தை சொல்லித்தர மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தினால் போதும். மற்ற வேலைகளை பார்த்துக் கொள்வதற்கு நாங்கள் ஆள்களை நியமிக்கிறோம்.
காரைக்குடியில் உள்ள அழகப்பா மாடல் ஸ்கூல் வந்து அரசுடைமையாக்கப்பட்டு ரொம்ப நீண்ட வருஷமாச்சு. ஆனா அது இன்னமும் வந்து அரசு உதவி பெறும் பள்ளி தரத்துல இருக்கிறதா வந்து ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
கவர்மெண்டோட எந்த ஸ்கீமும் அதுக்கு என்ன அப்ளிகபிள் ஆகாம இருக்கு.
வரல வரல.
துணைவேந்தர் ஏற்கனவே அது சார்ந்து என்கிட்ட தன்னுடைய கருத்துக்களையும் சொல்லியிருக்கிறார். அது சார்ந்து நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நாங்கள் ஸோ அந்த ஒரு கருத்து பரிமாற்றங்கள் கூட இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. அது மிக விரைவில் அதற்கான ஒரு நல்ல முடிவை இவர்கள் என்ன நினைக்கிறார்களோ, அரசாங்கம் நாங்கள் வந்து சொல்றதை காட்டிலும் இவர்களுக்கு அது ஏதுவாக என்னென்ன தேவை என்கின்றதோ அதை உணர்ந்து அதுக்கு தகுந்தாற்ப ஒரு முடிவு எடுக்கும்.
சார், கடந்த காலங்களில் மாரல்ன்ற ஒரு கிளாஸ் இருந்துச்சு. அதனால மாணவர்கள் வந்து அதை நல்நெறிப்படுத்தின ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இப்ப அந்த மாரல் கிளாஸ் இல்லாதனால மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இடையான ஒரு பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து உருப்பட்டுக்கிட்டே வருது. இதுக்கு இந்த தடுப்பு என்ன நடவடிக்கை இருக்கு?
இந்த மாரல் கிளாஸை பொறுத்தவரைக்கும் இப்போ நாங்கள் புதிதாக பாடத்திட்டத்திலே அது உள்ளே கொண்டு வரதுக்கான முயற்சி நாங்கள் செஞ்சுருக்கோம். ஃபஸ்ட் டைமாக ஒரு திருக்குறள்னு வரும்பொழுது வெறும் திருக்குறள் மட்டும் படித்து 2 மார்க்கு வாங்கிட்டு போகிறதுக்கு மட்டும் இருக்கக்கூடாது. ஒரு திருக்குறளுக்கான ஒரு நீதி கதை என்னவோ அந்த கதையும் அந்த தமிழ் டீச்சர் வந்து எடுத்து சொல்ல வேண்டும் என்று அதுக்கும் தனியாக ஒரு பாடத்திட்டம் இன்றைக்கி ஒரு புத்தகம் நாங்கள் அடிச்சுட்டு இருக்கோம். அது வந்ததுக்கு பிறகு நீங்கள் சொன்ன மாதிரி தனிப்பட்ட முறையில் மாரல் சயின்ஸ் கிளாஸ் வர்றதுக்கு, ஏன்னா உங்களுக்கு நாங்கள் எங்களோட போர்ஷனை முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்கின்றது. அதிகப்படியாக 210 நாள் ஏற்கனவே டீச்சர்ஸ் வந்து அதிகப்படியாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கும் இடையூறு இல்லாத அளவுக்கு இருக்கின்ற பாடத்திட்டத்தில் அதை எப்படி உள்ளே கொண்டு வர முடியும் என்ற வகையில் தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். மிக விரைவில் அதை நாங்கள் அமல்படுத்துவோம்.
தமிழ் புதல்வன் திட்டம் என்ன மாதிரி செயல்படுத்த போறீங்க?
என்ன மாதிரினா எப்படி புதுமை பெண் திட்டம் அது முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து சொல்லுவாங்க.
இப்போ என்னைக்கு ஆரம்பிக்கிறீங்க, என்ன மாதிரி?
இன்னும் முதலமைச்சரோட அறிவிப்பு மிக விரைவில் அவர் சொன்னது போல் ஆகஸ்ட் மாதம் தொடங்கப்படும் என்று சொல்லியிருக்கார். மிக விரைவில் அதுக்கான தேதி வரும்.
சார், அந்த ஆசிரியர்கள் வந்து போராட்டம் தொடர்ச்சியாக நடந்துட்டே இருக்காங்க. இது சம்பந்தமா என்ன
அவன் நேற்று எங்கள் பிரின்சிபல் செக்ரட்டரி கூப்பிட்டு பேசியிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு முடிவு, அவங்களோட ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. எங்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரி அது சார்ந்து சில விஷயங்களை உள்வாங்கியிருக்கிறார்கள். போராட்டம் செய்வர்கள் மட்டுமல்ல, அதற்கு ஆதரவாக இருக்கிறவர்கள் எதிர்பார்க்கிறவர்கள் தரப்பையும் கூப்பிட்டு பேச போகிறாங்க. அடுத்தது பேசி ஒரு நல்ல முடிவாக சுமூகமாக எல்லாருக்கும் அது ஒத்துக்கொள்கின்ற ஒரு முடிவாக அது கண்டிப்பாக இருக்கும்.
சார், மாணவர்களுக்கு இலவச சைக்கிள் வழங்கப்படுறாங்க, தரம் இல்லாமல் இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு.
அது ஏற்கனவே அதை சொல்லியிருந்தாங்க. இப்போ அதுதான் அது திருத்தி அமைக்கப்பட்டிருக்கின்றது. அது உடனடியாக, ஏன்னா டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர் அது நான் கிடையாது அது, பட் இருந்தாலும் ஒரு பயனாளி என்கின்ற முறையில் அது கண்டிப்பாக ஒரு நல்ல தரமானதை இப்போது வழங்கி கொண்டிருக்கின்றார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.